வஸல்லம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவு என்கிற பாபின் கீழ் மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசின் பே மதரசாவை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் எங்கள் அன்பு நண்பர் ஆருயிர் சகோதரர் மௌலானா மௌலவி அஃலலுல் உலமா முஹம்மது தாஹிர் மஹ்வீஷா ஜமாலி கலீமி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் இப்பொழுது நமக்கு முன் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் ஃபமன் தபிஅஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் மஜீத் வஹுவ அஸ்தகுஸ் சாதிகீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். வகால தஆலா ஃபீ கலாமிஹில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக். வகால நபியுல் அரபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அன பிகாரிஇன். ரவாஹுல் புகாரி. சதகல்லாஹுல் அதீம் வ சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம் வ நஹ்னு அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன் வ ஷாக்கிரீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லீமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமில்லாமல் நபி கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திலே நம்மையெல்லாம் ஒன்று கூட்டி தன்னுடைய ஹபீபை பற்றி பேசவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, மாணவ செல்வங்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தவாதுவாக இருந்தார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தவாது என்று சொன்னால் நாம் நினைத்து கொண்டிருப்பது உஸ்தாதுமார்களுக்கு முன்னால் குனிவது, அவர்களுடைய கையை முத்தமிடுவது, அவர்கள் வந்தால் நகர்ந்து கொள்வது, இது போன்று பலவிதமான இதற்குத்தான் நாம் தவாலு என்று நாம் அர்த்தம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது லாஹிரி வெளிப்பட்ட வெளிப்படையான ஒரு தவாதுவாக பணிவாக இருக்கிறது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு தவாதுவாக இருந்தார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தவாது என்றால் என்ன? பல இமாம்களுடைய விளக்கங்கள் இருந்தாலும் நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர்கள் சொல்லுவார்கள், my Kuch B நஹி தா, my Kuch B நஹி who, my Kuch B நஹி who, my Kuch B நஹி who, துமி நே தியா சப் துமி தேனே வாலே. My Kuch B நஹி தா, நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தேன். My Kuch B நஹி who, இப்போதும் நான் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன், ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். துமீனே தியா சப், யா அல்லாஹ் நீ தான் அனைத்தையும் எனக்கு கொடுத்தாய். துமி தேனே வாலே, நீ தான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் இருக்கிறாய் என்று சொன்னார்களே, இது தவாது. இது தவாது. தன்னுடைய நஃப்ஸை அல்லாஹுக்கு முன்னால் ஒன்றும் இல்லாமல் ஆக்குவது. உதாரணமாக நாம் குனிவது, உஸ்தாதுக்கு முன்னால் குனிகிறோம் அல்லவா? அந்த குனிவதிலே உள்ளம் குனியாமல் இருக்கலாம், உள்ளமும் சேர்ந்து குனிந்த குனிய வைத்தார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய தரஜா என்ன, அவர்களுடைய மக்காம் என்ன, அவர்கள் பணியக்கூடியவர்களா? வரஃபஅனா லக ஸிக்ரக், அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். உயர்த்திட்டான் இல்ல, ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தரஜா, அவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். அவர்கள் குனிகிறார்கள் என்று சொன்னால் தவாதுவின் மூலமாக எந்த அளவிற்கு அவர்கள் பயன் பெற்றிருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தவாதுவின் மூலமாக பலவிதமான பயன்கள் இருக்கிறது. எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இந்த தவாது பணிவு ஏற்பட்டது என்று சொன்னால் அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை நாம் காணலாம். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹஜ்ரத் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவிடும் பொழுது முதலாவது ஹதீஸிலே சொல்கிறார்கள், அன் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா இப்னு மரியம். இப்னு மரியம், நசாரா இப்னு மரியம் அந்த கூட்டங்கள் புகழ்ந்ததை போல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்ததை போல, இத்ரா அல் இத்ரா என்று சொன்னால் அளவு கடந்து புகழ்வது, அளவு கடந்து புகழ்வது. அவர்கள் என்ன செய்தார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஹர்ரஃபு ஹர்ரஃபு கவுலல்லாஹி தாலா, அல்லாஹ்வுடைய சொல்லையே மாற்றி விட்டார்கள். ஃபில் இன்ஜீலி, இன்ஜீல் என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ்வுடைய சொல்லையே மாற்றி அமைச்சிட்டாங்க. என்ன அமைத்தார்கள் என்று சொன்னால், ஈசா நபியி, ஈசா என்னுடைய நபி, வ அன உலித்துஹு, நான் தான் அவரை பெற்றெடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று அவர்கள் வார்த்தையை மாற்றிவிட்டார்கள். அது போன்று நீங்கள் என்னை புகழாதீர்கள், வரம்பு கடந்து புகழாதீர்கள் என்று சொன்னதை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை தவாதுடைய பாபிலே பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஹதீஸ் சிந்தனைக்குரியது. ஏன் இந்த இந்த ஹதீஸை தவாதுல பதிவு செய்யணும்?
இப்னு மரியம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்தார்கள் என்று சொன்னால் அது ஒரு சட்டம் தானே. அது தவாதுடைய பாபிலே ஏன் கொண்டு வந்தார்கள்? சிந்தனைக்குரியதாக இருக்கிறது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஜ்ரத் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த ஸ்தானத்திலே வைத்து பார்க்கிறார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே நபியுடைய கையை தன்னுடைய கை என்கிறான், நபியுடைய பேச்சை தன்னுடைய பேச்சு என்கிறான். அது போன்று ஹஜ்ரத் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பேசுகிறார்கள். அல் ஆக்கிலு தக்ஃபீஹில் இஷாரா, இஷாரா போதுமானது. எனவே பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, இந்த ஹதீஸ் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவாதுவை குறிக்கிறது என்பதாக நமக்கு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட கூறுவார்கள், தஅமத் தஅத்துஹுன் நஸாரா ஃபீ நபியிஹிமி, நசாராக்கள் அவர்களுடைய நபியுடைய விஷயத்திலே என்ன புகழ்ந்தார்களோ அதை மட்டும் விட்டுடுங்க. வஹக்கும் பிமா ஷிஅத, நீங்க என்ன நாடுனீங்களோ அதை தாண்டி நீங்க புகழுங்கள் என்று சொல்லிவிட்டார். சொல்றாங்க ஷாயிரு, உலூஹியத்துக்கே சிவா தமாமு ருத்துபே உனே தியே ஹை, உலூஹியத்துக்கே சிவா தமாமு ருத்துபே உனே தியே ஹை, சாரா ஜஹாं में உன் உன்கே ஜெய்சா கோயி நஹி. ஷாயிர் சொல்றாங்க, உலூஹியத்தை தவிர, அல்லாஹ் என்பதை தவிர முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன வேண்டுமானாலும் நீ சொல் என்று சொல்லிவிட்டார். உலூஹியத்துக்கே சிவா தமாமு ருத்துபே உனே தியே. நாயம் ஸல்லல்லாஹு, இதை விட வேற புகழ முடியுமா? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சிறப்பை பெற்ற நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ற அந்த ஸ்தானத்தை தவிர அனைத்து ஸ்தானத்தையும் பெற்ற நபியுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாதுவுடன் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். தவாது என்றால் என்ன என்பதை நாம் அறிய முற்பட வேண்டும். அப்படி அறிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கிடைத்து விடுவான். எதற்காக நாம் படைக்கப்பட்டோமோ, எதற்காக படைக்கப்பட்டோம்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன் இல்லா லியஅரிஃபுன். அவனை அறியணும். நாம ஓதி பெரியாளாகி பெரிய முத்தக்கியாகி அதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. என்ன அறி, என்னை அறிவதற்காகத்தான் நான் உன்னை படைத்தேன். குந்து கன்சம் மக்ஃபியன் ஃபஹப்பப்து அன் உரஃப, நான் மறைக்கப்பட்ட பொக்கிஷமாக இருந்தேன், நான் அறியப்படணும்னு ஆசைப்பட்டேன், எனவே தான் நான் படைப்பு படிச்சேன் அல்லாஹ் சொல்றேன். எனவே சொல்ல வருவதின் நோக்கம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் இருந்ததை போன்று பணிவை போன்று நாமும் பணிவாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய இல்ம் இர்ஃபான் நமக்கு ஹாசிலாகும். அந்த தவாதுவின் மூலமாக மன் தவாதா லில்லா ரஃபாஹுல்லா, யார் அல்லாஹுக்காக தவாதுவாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்டே இருப்பான். அதே போன்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொல்கிறார்கள். ஹஜ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன இம்ரா அன்னம்ரஅத்தன், ஒரு பெண்மணி வராங்க.
ஒரு பெண்மணி ஜாத் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அந்த பெண்மணி வந்து சொல்கிறார்கள், ஃபகாலத்து லீ இன்னலி இலைக்க ஹாஜத்தன், யா ரசூலல்லாஹ் உங்கள்ட்ட தனியா பேசணும், கொஞ்ச நேரம் உங்கள்ட்ட தனியா பேச வேண்டும், தனியாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பெண்மணியை பற்றி ஷரஹில எழுதுறாங்க, அந்த பெண்மணி நாக்கிச நாக்கிசுல் அக்கல், அறிவு குறைவானவர்கள், அறிவு குறைவானவர்கள். அதாவது கடை வீதிகளில் சுற்றி திரிவார், திரியக்கூடிய பெண். நம்ம கிட்ட அலோட் பண்ணுவோமா? கிட்ட நெருக்குவோமா? நாம நாம இருக்கிற ஸ்தானத்துக்கு அந்த பெண்மணிகிட்ட பேசவும் மாட்டோம், ஓடி போயிடுவோம். அது போன்ற நபர்களிடம் நாம் பக்கத்தில் அமர்வதற்கு கூட நாம் தயக்க தயக்கப்படுவோம். இதையும் சொல்கிறார்கள், நாம் எந்த பெண்மை எந்த நபர்களை நாம் வெறுப்போமோ அது போன்ற நபர்கள், கடையிலே சுற்றி கடை தெருவுகளிலே சுற்றி தெரியக்கூடிய பெண், அறிவு குறைவான பெண். அந்த பெண்மணி வந்து சொன்னதுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிதுல் அம்பியா, சய்யிதுர் ருசுல், சய்யிதுல் ஹலாயிக், இந்த ஒட்டுமொத்த உலகமும் படைப்பதற்கு காரணமானவர்கள். அந்த நபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இஜ்லிசி ஃபி ஐயி தரீக்கின், இந்த பாதையில எங்க வேண்டாலும் அமர்ந்துக்கங்க. கமா ஐயி தரீக்கில் மதீனத்தி ஷேத்தி, நீங்க எங்க நாடுறீங்களோ பாதையில அமர்ந்துக்கங்கன்னு சொன்னாங்க. பாத்தீங்களா? த ஈருலக தலைவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, அவர்களுடைய தவ கமாலை தவாதுவை பாருங்கள். இதை வைத்து முல்லாலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதல் ஹதீசு தலீலுன், இந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அலா மசீதி தவாலுஇ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவாது, அவர்களுடைய பணிவு எந்த அளவிற்கு அதிகமாக இருந்தது என்பதற்கு இந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. வ பராஅத்திஹி மின் ஜமீஇல் மின் ஜமீ அன்வாஇல் கிப்ரி, ஒட்டுமொத்த கிபுர் பெருமையுடைய அந்த வகையிலிருந்து நாயகம் வெளியே வந்து விட்டார்கள் என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் போதும் என்பதாக முல்லாலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தவாதுவாக பணிவுடன் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு மனிதர்களையும் நாம் நம்மை போன்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று பார்வை வேணும். அந்த பார்வையை நாம் பெற்றால்தான் அது போன்ற நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். வெறுமனே வெளி வெளி தோற்றத்தை வைத்து அவர்கள் செய்தார்கள் இவர்களுக்காக அவர்களுக்காக என்று பணிந்தோம் என்று சொன்னால், இவ்வாறு பணியவில்லை என்று சொன்னால் அவர் ஏசுவார் அவர் திட்டுவார் என்று பணிந்தோம் என்று சொன்னால் ஹக்கீகி தவாதுவாக இதுவெல்லாம் மாறாது. தவாது என்று சொன்னால் உடலும் குனிய வேண்டும், உள்ளமும் குனிய வேண்டும். நான் மை குச்பி நஹீதா, நான் ஒன்றும் இல்லை என்ற நிலையில் வர வேண்டும். ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மின தஹ்ரி லம் யக்குன் ஷையம் மஸ்கூரா. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நாம் ஒரு காலத்துல ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். அந்த அது போல ஒரு நிலை வந்தா தான், அது போன்ற ஒரு நிலையை நாம் பார்த்தால் மாத்திரம் இந்த தவாது நம்மகிட்ட வராது. எனவே இது போன்ற தவாதுவை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் பணிவுடன் இருந்திருக்கிறார்கள். மேலும் இன்றைய காலத்துல சில பேருக்கு அந்தஸ்து கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போஸ்ட் கிடைச்சிருச்சுன்னு அவங்களை கையில பிடிக்க முடியாது.
போஸ்ட் கிடச்சிருச்சுன்னா ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டாங்க. அது போல நாட் அவைலபிளாக இருப்பாங்க, எங்கேயுமே பிடிக்க முடியாது அவர்களை. அது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிடையாது. ஈருலக தலைவர், ஒட்டுமொத்த படைப்புகள் படைப்புகளுக்கும் சர்தார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களை எப்போ வேண்டாலும் பார்க்கலாம், யார் கூப்பிட்டாலும் வருவாங்க, எங்கு வேண்டாலும் வருவார்கள். அதை சொல்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுல் மரீல, நோயாளிகளை சந்திப்பார்கள். எல்லா நோயாளி, பணக்காரனா இருக்கட்டும் ஏழையா இருக்கட்டும், பெரியவனா இருக்கட்டும் சின்னவனா இருக்கட்டும், அவன் காஃபிராக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், காஃபிரையும் சந்தித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உபை ரயீசுல் முனாஃபிகீன், முனாஃபிகீன்களுடைய தலைவன், அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்தித்தார்கள். அவன் எந்த அளவிற்கு நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோய்வினை கொடுத்திருக்கிறார் என்பது நம்ம எல்லாம் அறிந்த விஷயம். ஆனால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவர்களையும் சந்தித்தார்கள். வயஷ்ஹதுல் ஜனாயிஸ, அனைவர்களுடைய ஜனாசாக்களுக்கும் வருவார்கள். யாராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, சின்னவராக இருந்தாலும் சரி, அனைத்து ஜனாசாக்களிலும் கலந்து கொள்வார்கள். வயர்கபுல் ஹிமார, கழுதையில பயணி பயணிப்பார்கள், கழுதையில பயணிப்பார்கள். இன்றைய காலத்துல சைக்கிள்ல போற மாதிரி, சைக்கிள்ல போற மாதிரி, உடஞ்ச சைக்கிள்ல போற மாதிரி போவோமா? நாம போவோமா? அப்படி போறதா இருந்தா வீட்டுல ஒன் ஒரு வீடு இருக்கு, எங்க ஒரு வீடு இருக்குதுன்னு சொன்னா அந்த வீட்டில் நீங்க வீட்டை ஷிஃப்ட் பண்ணுன்னு சொன்னா அந்த சைக்கிளை எப்படியாவது இங்க கொண்டு வரணும்னு சொன்னா நைட்டு மூணு மணிக்கு எல்லாம் தூங்குற நேரத்தில் ஓட்டிட்டு வர்றோம். அது ஒரு நிலை இருக்குது. அந்த சைக்கிளை வெளியில ஓட்டக்கூடிய அந்த நிலை இல்லை இப்போ. எனவே பெரியோர்களே, அந்த சைக்கிளுக்கு எந்த அளவுக்கு நாம மரியாதை கொடுத்துருக்கோம் அந்த அளவுக்கு ஹிமார், ஹிமார்ல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணித்தார்கள், கழுதையின் மீது பயணித்தார்கள். யாரு? சையதுல் அம்பியா, சையதுர் ருசுல், ஹாத்திமுல் அம்பியா. அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுதையின் மீது பயணித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் முல்லாலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் கழுதையின் மீது பயணித்தார்கள்? ஒட்டகம் இல்லையா, குதிரை இல்லையா? மா குதிரத்திஹி அல நாக்கத்தி வல் ஜமலி வல் ஃபரசி, அவர்கள்ட்ட குதிரையும் இருந்துச்சு, ஒட்டகமும் இருந்துச்சு, இருக்க அவர்கள் கழுதையின் மீது பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் இது அவர்களுடைய பரிபூர்ண தவாதுவை, தவாதுடைய வெளி வெளிப்பாட்டை காட்டுகிறது என்பதாக முல்லாலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். வயுஜீபு தாவத்தல் அப்தி, அடிமையுடைய தாவத்துக்கு பதிலளிப்பார்கள். அடிமைன்னா எஜமான் இருப்பார், அவர் பிடிச்சி வச்சிருப்பார். இப்போ ஒரு கேள்வி வரலாம், அவர் எப்படி அடிமை வந்து எஜமான மீறி நாயகத்தை வந்து அழைச்சாரு? எஜமான எஜமான மீறி அடிமை எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த அடிமை அப்து என்ற வார்த்தைக்கு தப்சீரில் ஹதீ ஷரஹில எழுதுகிறார்கள், அப்துல் மஅதூக், உரிமை விடப்பட்ட அடிமை, அல்லது தன்னுடைய எஜமானுக்கு பகரமாக வந்த அடிமை. என்னுடைய எஜமான் வீட்டுல விருந்து வச்சிருக்காரு, வாங்க யார ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னா கூட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு சென்று இந்த அடிமையை விட்டு என்ன வேலைக்காரனை விட்டு என்ன அழைக்கிறான் அப்படின்னு நாமளா இருந்தா சொல்லிடுவோம். இன்னும் வீட்டுல உள்ள வேலைக்காரனை விட்டு விருந்து கொள்றான், அவன் வரமாட்டானாமா, போன் போட்டு சொல்லாம்ல, அட்லீஸ்ட் சொல்லுவோமா இல்லையா? ஆனா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிடையாது. யுஜிபு தாவத்தல் அப்தி, அப்து கூப்பிட்டாலும் வருவார்கள், யார் கூப்பிட்டாலும் வருவார்கள். ஒக்கான யௌம பனி குரைலா, பனு குரைலாவுடைய அந்த நாள் இருக்குதே, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பனி குரைலா யஹூ யூதர்களை கைப்பற்றிய நாள், கைப்பற்றிய நாள். அரசர் அதற்கு முன்னால ஒரு யுத்தத்தை பார்த்து வந்தார்கள், யுத்தத்திலே வெற்றி கொண்டு வந்தார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொண்டு வந்து இந்த பனி குரைலாவையும் வெற்றி கொண்டார்கள். வெற்றி கொண்டால் அரசர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? எல்லாம் மிகப்பெரிய ஒரு வாகனத்திலே இருந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்திலே இருப்பார்கள். ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெற்றியுடைய தினத்திலும் அலா ஹிமாரின் மஹ்தூமின் பி ஹபல் பி ஹப்லின் மின் லீஃபின், ஒரு பேத்தி பேரித்த மரம் இருக்குல்ல, பேரித்த மரம் நாறுகளால் செய்யப்பட்ட மூக்குநாங்கயிறை கையில வச்சுட்டு உட்கார்ந்திருக்காங்க. பாத்தீங்களா எந்த அளவுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமா இருக்கிறாங்க. உயர்ந்த கயிறு இல்லை, உயர்ந்த கயிறு இல்லை, சாதாரண கயிறு, சணலு போல. எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள். ஆனால் தன்னை தன்னை தன்னுடைய சஹாபாக்களுக்கு முன்னால், உம்மத்துக்கு முன்னால் தன்னை தவாதுவாக பணிவாக காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவுடன் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்று பல ஹதீசுகளை ஹஜ்ரத் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுதுஆ இலா ஹுப்ஸி ஷஈர், தொளி கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு ரொட்டியை வச்சு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தாவத்து கொடுக்கப்பட்டாலும் வந்துருவாங்க. எனக்கு அந்த உணவு தான் வேணும், இந்த உணவு தான் வேணும், இத்தனை உணவுல வகை வேணும் அப்படிலாம் கிடையாது. தலைவர்கள்லாம் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு யாராவது சாதாரண ஒரு தலைவர், இந்த நகராட்சி தலைவரை கூட்டு பாருங்களேன், அழைப்பு கொடுத்தா அவருக்கும் தனி இடம் ஏற்பாடு பண்ணு, அவருக்கும் தனி உணவுகள் ஏற்பாடு பண்ணு. அந்த ஒரு உணவா இருந்தா கோச்சிக்கிட்டு போயிடுவார். ஒரு பன்னெண்டு உணவாவது இருக்கணும், ஒரு ஆறு உணவாவது இருக்கணும். எனவே இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படி இருக்கிறார். ஆனால் ஈருலக தலைவர், ஒட்டுமொத்த படைப்பினங்களின் தலைவர் எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஒரு சாதாரண ரொட்டியை, தொளி கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியை வச்சுக்கிட்டு கூப்பிட்டாலும் வந்துருவாங்க. ஒரு பெரிய உணவை எதிர்பார்க்க மாட்டார்கள், வந்து சாப்பிடுவார்கள். வல் இஹாலத்தி சனிகத்தி, சனிகத் என்று சொன்னால் நாரி போனது, வாட வீணா வாடை அடித்தது. வாடை அடித்த அந்த எண்ணெய், எண்ணெயை தொட்டு சாப்பிடும், இந்த நெய் தொட்டு சாப்பிட்றது சால்னா, அதுக்கு அந்த நாற்றம் அடித்த ஒரு சால்னாவை வைத்து ஒரு எண்ணெயை வைத்து கூப்பிட்டாலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதிலளித்து அதை சாப்பிடுவார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் தவாதுவுடன் இருந்திருக்கிறார்கள். ஏங்க தவாதுவோடு இருந்தாங்க? தவாதுவோடு அவர்கள் இருக்க இருக்கத்தான் அவர்களுடைய அந்தஸ்து உயர்ந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு அது இருக்கு. நாமளும் தவாதுவோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் கண்டிப்பா நம்மளை உயர்த்துவான். ஒரே ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஹாஜா பந்தா நவாஸ் கேசு தராஸ், நம்முடைய ஷேகுமார்கள்ல ஒருத்தவங்க. இவர்கள் ஒரு சையத். இவர்கள் தன்னுடைய ஷேக்கிட்ட, தன்னுடைய ஷேகு குதிரையில வராங்க. குதிரையில் வரும் பொழுது இவர்கள் தன்னுடைய ஷேகுடைய கையை முத்தமிடுகிறார்கள். இவர்களை பற்றி எழுதும் பொழுது என்ன தெரியுமா எழுதுறாங்க? ரயீசுல் கலம் எழுதுறாங்க. ரயீசுல் கலம், அதாவது பல கிதாபுகளை எழுதியவர்கள் ஹாஜா பந்தா நவாஸ் கேசு தராஸ், பெரிய முசன்னிஃப், பெரிய ஃபகீஹ், முஹத்திஸ், முஃபஸ்ஸிர். அவர்கள் மக்களால் அறிவிய அறியப்பட்ட முஃபஸ்ஸிர் அவர்கள். அவர்கள் மக்களுக்கு சமூகத்திலே வரும் பொழுது தன்னுடைய ஷேகை பார்த்து, குருநாதரை பார்த்து கையை முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய காலையும் முத்தமிடுகிறார்கள். மாத்திரமல்லாமல் அவர்கள் காலை வைக்கக்கூடிய அந்த குதிரையில் இருக்கும் அல்லவா, அந்த சேணத்துடன் சேர்ந்திருக்கும், அதையும் முத்தமிடுகிறார்கள். கடைசியாக அந்த குதிரையுடைய காலை முத்தமிடுகிறார்கள். மக்கள் பிடித்துக் கொண்டார்கள். எவ்வளவு பெரிய ஃபக்கீஹ் நீங்க, முஹத்திஸு, முஃபஸ்ஸிரு, ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவரை பார்த்து முத்தம் போடுறீங்க. அவர் கையை தான் முத்தம் போட்டீங்க, ஓகே. காலை முத்தம் போடுறீங்க, முத்தம் போட்டீங்க, ஓகே. அந்த குதிரை வரைக்கும், குதிரை கால் வரைக்கும் போறீங்களே, என்ன காரணம்னு கேட்டதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? இதை சில பேர் நம்பலாம், நம்பாம போலாம், அது பொறுப்பு இல்லை. பெரிய கிதாபுகளிலே எழுதப்பட்ட விஷயம். சொன்ன வார்த்தை, என்னுடைய ஷேக்குடைய கையை என்றைக்கு நான் முத்தம் போட்டேனோ, பணிவை வெளிப்படுத்தினேனோ, ஆலமே நாசூத் எனக்கு தெளிவாகிவிட்டது. ஆலமே நாசூத், அது ஒரு உலகம், எனக்கு தெளிவாகிவிட்டது. இந்த உலகத்தை பார்ப்பதை போன்று அந்த உலகத்தை நான் பார்க்க ஆரம்பித்து விட்டேன். எப்போது அவர்களுடைய காலை முத்தமிட்டேனோ ஆலமே மலக்கூத் எனக்கு தெளிவாகிவிட்டது. எப்போது அவர்கள் காலை வைத்திருந்த அந்த படியை நான் முத்தமிட்டேனோ ஆலமே ஜபரூத் எனக்கு தெளிவாகிவிட்டது. எப்போது அந்த குதிரையுடைய காலை முத்தமிட்டேனோ ஆலமே லாஹூத் எனக்கு தெளிவாகிவிட்டது என்று சொன்னார்களே. இது போன்ற இல்மை அல்லாஹ் கொடுப்பான், தவாதுவின் மூலமாக வரக்கூடியது. எனவே தான் நாயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவாதுவுக்கு சொந்தக்கா. தவாதுனா என்ன? நாயத்தத்தை தான் படிக்கணும். அந்த அளவிற்கு தவாதுவாக பணிவுடன் இருந்தார்கள். இந்த அளவுக்குமா பணிய முடியும், இந்த அளவுக்குமா என்ற அளவிற்கு ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், கால ஹஜ்ஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ரஹலின் ரஸ்ஸின். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி செஞ்சாங்க. ஹஜ்ஜி செஞ்ச வாகனத்தின் மேல ஒரு இத்து போன ஒரு சேணம் இருந்துச்சு, வீணா கிழிஞ்சி தொங்குது, இத்து போன சேணம். அலைஹி கத்தீஃபத்துன், அதன் மீது ஒரு விரிப்பு இருந்துச்சு, அதுவும் பழைய விரிப்பு. அதனுடைய விலை என்ன தெரியுமா? லா துசாவி அர்பாத்த தராஹிமி, நான்கு திரகத்து கூட ஒப்பிடாவாது, அந்த அளவிற்கு உண்டான திரகம். ஆனால் சரகள் எழுதுறாங்க, அந்த ஹஜ்ஜி செஞ்சாங்க தெரியுமா, அந்த வருஷம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்திருக்கிறார். ஏன் குர்பானி கொடுத்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகத்தை கொடுத்தாங்கல்ல, ஒரு உயர்ந்த இதன் மேல போலாம்ல, உயர்ந்த வாகனத்தின் மீது போகலாம்ல. போயிட்டு சொன்னாங்க, அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஹஜ்ஜன் லா ரியாஅன், யா அல்லாஹ் என்னுடைய ஹஜ்ஜை ஆக்கு, லா ரியாஅன், மக்கள் பார்க்கிறார்கள் என்று நான் செய்யக்கூடாது, அந்த மாதிரி ஹஜ்ஜாக என்னுடைய ஹஜ்ஜா ஆக்கிடாதே. வலா சுமஅத்தன், மக்களுடைய புகழை தேடி ஹஜ்ஜை செய்யக்கூடிய ஹஜ்ஜாக என்னுடைய ஹஜ்ஜை ஆக்கிடாதே என்று சொன்னார். பாத்தீங்களா, போகக்கூடிய வாகனம் எப்படி சைக்கிள் மாதிரி தான். நைட்டு ஒரு மணிக்கு மேல தூக்கிட்டு போய் வீட்டில் வைப்போம் இல்லையா, உடஞ்சி போன சைக்கிள், பழைய சைக்கிள், அது போலதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற வாகனமோ கிழிஞ்சி தொங்குது, எல்லாம் உட்காரக்கூடிய விரிப்பெல்லாம் கிழிந்து தொங்குகிறது. அந்த விரிப்புல உட்கார்ந்துகிட்டு சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, லா ரியாஅன் லா சுமஅத்தன், புகழுக்காக ஹஜ் இருக்கக்கூடாது. இன்றைய காலத்துல ஹஜ்ஜு செய்யறதுக்கு எல்லாம் என்ன புகழுங்கிறதுக்காக விருந்து போடுறவங்கள பார்க்கிறோம். பெரிய விருந்து, காரணம் என்ன, ஹஜ்ஜுக்கு போறார், பத்து லட்சம் செலவு பண்ணி குடும்பத்தோட போறார். அது போன்ற ஹஜ்ஜுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள, அது அது போன்ற ஹஜ்ஜுகள் மக்பூல் ஆகுமா ஆகாதா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இது போன்ற ஹஜ்ஜுகளை நாம் செய்ய வேண்டும். லா ரியாஅன் வலா சுமஹத் சுமஅத்தன், மக்கள் பார்க்கிறார்கள். ஒன்னொன்னு இருக்குது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன வாகனம் சாதாரண வாகனம் தானே, அதுல ரியா வராது. அதுல ரியா இதுலயே பதினோராவது ஹதீஸ்ல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, லப்பைக் பி ஹஜ்ஜின், நான் ஒரு ஹஜ்ஜை கொண்டு நான் உன்னை முன்னோக்குகிறேன். யார யா அல்லாஹ், லப்பைக், நான் உன்னை முன்னோக்குகிறேன், பி ஹஜ்ஜின், ஒரு ஹஜ்ஜை கொண்டு, லா சுமஅத ஃபீஹி வலா ரியா, அதுல ரியாவும் இல்லை சுமஅத்தும் இல்லை. தானே கவாஹி, தானே சாட்சி சொல்லிட்டாங்க, நான் சுமஅத் இல்லாத ஹஜ்ஜை செஞ்சிட்டேன், நான் ரியா இல்லாம ஹஜ்ஜை கொண்டு வந்திருக்கேன் யா அல்லாஹ் சொன்னாங்க. ரியானா என்ன? ஷேக்குடைய கையை பிடித்தவர்களுக்கு தெரியும். ரியான்னா என்ன தெரியுமா? மக்கள் பார்க்கிறாங்க அப்படின்னு செஞ்சா ரியா. ஹக்கீக்கத்துல நம்முடைய ஷேகுமார்கள் மக்கள் பார்க்கிறார்கள், அவன் பார்க்கிறான் இவன் பார்க்கிறான் என்ற எண்ணத்தை உன்னுடைய உள்ளத்தை விட்டு எடு. அதை எடுக்க கற்றுக் கொடுக்கிறார்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மட்டும் தான் சமீ, அல்லாஹ் மட்டும் தான் பசீர். அவன் தான் பார்க்கிறான், அவன் தான் கேட்கிறான், அவன் தான் கேட்க வைக்கிறான், அவன் தான் பார்க்க வைக்கிறான். வஹி சுனாத்தா ஹை, வஹி சுன்தா ஹை, வஹி தேக்தா ஹை, வஹி திகாத்தா ஹை, அனைத்தையும் அவன் தான் செய்கிறான். இது உண்மையான ஹஜ். நாம போனோம்னு சொன்னா என்ன அவர் பார்க்கிறார்? இல்ல, என் ரப்பு என்ன பார்க்கிறான்? அல்லாஹு ஹாதிரி, அல்லாஹு நாதிரி, அல்லாஹு சாமி, அல்லாஹு மஇ. இந்த ஹாலத்திலே நாம் மாற வேண்டும். இந்த திருமதி மஜ்லிஸ் முடிஞ்சுல, இன்றையிலிருந்து இது போன்ற தவாது, வெளியில மட்டும் பணிவு இல்லை, இது லாஹிரி தவாது. எல்லாம் பார்ப்பாங்க.
அந்த தவாது இல்லைன்னா சில பேர் திட்டுவாங்க, அந்த தவாது இல்லைன்னா இவன் இப்படி படிச்சான் இப்படி பண்ண திட்டுவா. தேவையில்லை. லாஹிரி தவாது வேணாம், பாத்தினியும் லாஹிரியும் சேர்ந்த தவாதுவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் இந்த மதரசா. ரெண்டு தவாதும் நமக்கு வர வேண்டும். உள்ளமும் தவாதுவாக இருக்க வேண்டும், பணிவாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை, என்னை அவன் தான் இயக்குகிறான் என்ற ஒரு நிலை வர வேண்டும். இதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இது போன்ற பல நிலைகளில் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நிலைகளை எல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தோம் என்று சொன்னால் வெற்றி மேல் வெற்றியை நாம் பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம். இதைத்தான் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே பல ஹதீசுகளிலே அறிவிக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து சஹாபாக்களிடமும் மிக பிரியத்துக்குரியவர்களாக இருந்தார்கள், மிகவும் பிரியத்துக்குரியவர்களாக இருந்தார்கள். நாம இங்கே ஒரு விளக்கத்தை நாம பார்க்கணும். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எல்லா சஹாபாக்களும் பிரியப்பட்டாங்க? பிரியப்படணும், கண்டிப்பா பிரியப்பட வேண்டும். ஈமானில் இஸ்திகாமத் வர வேண்டும் என்று சொன்னால் முஹப்பத்தே ரசூல் அவசியம். இல்லை என்று சொன்னால் ஈமானுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. ஈமான் இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும் என்றால் முஹப்பத்துர் ரசூல் நம்மிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த முஹப்பத்துர் ரசூல் இருந்த போதிலும் ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் உம முஹப்பத்னா என்னன்னு சொல்லிடுறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் அன்த அஹப்ப இலைய மின் குல்லி ஷையின் இல்லா நஃப்சி, என்னுடைய நஃப்ஸை தவிர உங்களை நேசிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ், அனைத்து வஸ்துக்களை விட உங்களை நேசிக்கிறேன். அதற்கு உமர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உமர், இப்படி நேசிச்சீங்கன்னா உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாகாது. கொஞ்ச நேரம் சிந்திச்சாங்க. சிந்தித்து விட்டு சொன்னார்கள், ஹத்தன் நஃப்ஸ். இன்றைக்கெல்லாம் நாம சொல்றோமே அப்படி இல்லை. ஒரு நண்பனை பார்த்தோ யாரோ பிரியத்துக்குரியவர்களை பார்த்தோ ஒன்று அவங்களோட நேசி அவங்களோட தான் நேசிக்கிறியா, உன்னை கொஞ்சம் நேசிக்க மாட்டியான்னா உன்னை கொஞ்சம் மேலே போகும் இல்லையா, அப்படி போல அப்படி போல உமர் அலி அல்லா உன்னை கொஞ்சம் இப்படி நேசித்தா தான் ஈமான் உண்டுன்னா உன்னை கொஞ்சம் ஏத்திக்கல, அவர்களுடைய உள்ளமும் சேர்ந்து ஏறிச்சு, ஈமான் ஏறியது, ஈமான் கூடியது. கூடிவிட்டு சொன்னார்கள், ஹத்தன் நஃப்ஸ், என்னுடைய நஃப்ஸை விட நேசிக்கிறேன். ஒரு மனுஷன் நாலு விஷயத்தை கடுமையா நேசிப்பான். நாலு விஷயத்தை, தான் பிறந்த ஊர், தான் பிறந்த ஊர். உதாரணத்துக்கு நான் இந்த மதரசால இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் ஏதாவது உங்க ஊர் பஸ்ஸு போச்சுன்னா பஸ்ஸை பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? இந்த பஸ்ஸுல போனா எங்க ஊருக்கு போயிடலாம், இருக்குமா இல்லையா? எங்க ஊர் ஆசை. அது போல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தா இப்படியே போனா மக்காவுக்கு போலாம்னு சொன்னாங்க. இப்படியே போனா மக்காவுக்கு போலாம். அந்த பிறந்த ஊரை நேசித்தார்கள், நேசிப்பது. இரண்டாவது, பிறந்த ஊரை விட பொருளாதாரம், பொருளாதாரத்தை தேடி பிறந்த ஊரையும் விட்டு செல்கிறோமா இல்லையா? இரண்டாவது. மூன்றாவது, மனைவி மக்கள், மனைவி மக்களுக்காக சம்பாதித்த எல்லா பொருளாதாரத்தையும் இழக்க தயார்.
மூன்றாவது. நான்காவது நம்முடைய நஃப்ஸு. பொருளாதாரத்தை விட நம்முடைய நஃப்ஸை நாம் நேசிக்கிறோம். அந்த நஃப்ஸை விட நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் வார்த்தையில் மாத்திரம் அல்ல, உண்மையில் நேசித்து காட்டணும், நேசித்து காட்ட வேண்டும். காட்டினார்கள் சஹாபாக்கள். அதைத்தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த சஹாபாக்களிடமும் மிகவும் பிரியத்துக்குரியவர்களாக இருந்தார்கள். பிரியத்துக்குரியவர்களாக இருந்தா என்ன செய்வாங்க? வந்தா எஞ்சி நிற்பாங்களா இல்லையா? ஆனா எஞ்சி நிற்க மாட்டாங்க. ஏன்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு நிற்பதை வெறு வெறுப்பார்களாம். இப்போ இதை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். எந்திரிச்சு நிற்பது நான்கு விஷயத்துக்காக எந்திரிச்சு நிற்கிறது. அதை பத்தி தஃப்சீர்ல சொல்றாங்க. எந்திரிச்சு நிற்பது நான்கு வகை. முதலாவது வகை, ஒண்ணு கூடவே கூடாது, லா யஜூஸ். ஒரு எந்திரித்து நிற்பது, ஒரு மனுஷன் வராருன்னு சொன்னா அவருக்காக எழுந்து நிற்பது கூடாது, லா யஜூஸ். யாரு? அவர் சுயமாவே முத்தக்கபீரா இருக்கார், பெருமைக்கு சொந்தக்காரரா இருக்கார், சுயமாவே பெருமைக்கு சொந்தக்காரரா இருக்கார். அவர்கிட்ட எந்திரிச்சு நின்றா ஒன்னும் கொஞ்சம் பெருமை ஏறும். அவருக்கு முன்னால் எந்த எழுந்து நிற்பது லா யஜூஸ், கூடாது. ரெண்டாவது, அவர் பெருமைக்குரியவராக இருக்க மாட்டார், ஆனா எழுந்து நின்றா பெருமை வந்துடும், அவருக்கு எழுந்து நிற்பது மக்ரூ. ரெண்டாவது. மூன்றாவது யஜூஸ், கூடும். இந்த ரெண்டு சிஃபத்தும் இல்லை என்று சொன்னால், சுயமாவும் பெருமை இல்லை, நமக்கு பெருமை கொடுத்தாலும் பெருமை ஏத்துக்க மாட்டார் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் எழுந்து நிற்கலாம். நான்காவதாக ஒன்று இருக்கிறது, முஸ்தஹப். பிரயாணத்திலிருந்து தூரத்திலிருந்து வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை எழுந்து நின்று நாம் கண்ணியப்படுத்துவது முஸ்தஹப்பாக இருக்கிறது. எனவே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தவாதுவாக இருந்தார்களோ, உள்ளத்திலும் அகத்திலும் புறத்திலும் எப்படி தவாதுவாக இருந்தார்களோ அந்த தவாதுவை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் எத்துணை ஷமாயில்கள், எத்துணை அஹ்லாக்கு நபி இங்கு பேசப்பட்டதோ அனைத்து அஹ்லாக்குகளில் கொஞ்சமாவது நாம் பின்பற்றக்கூடிய வாய்ப்பை வல்லல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
ஆமீன் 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 யா ரப்ப.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.